இந்த கோமாதா ஸ்டாச்சு நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணலாம். இந்த கோமாதாவுடைய ஸ்டாச்சுவோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா two point two two zero grams weight, ரெண்டு கிலோவுக்கு மேலே வரும். அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இதை பூஜை எப்படி நான் செய்கிறேன் அப்படின்றத லாங் வீடியோஸில் உங்களுக்கு கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய பூஜா வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணுங்கள். எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் என்ன மாதிரியான சிலைகள் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் வீடியோஸில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இருக்கிறதுனால நம்ம இப்போ லேண்ட் ப்ரமோட் பண்ணுறோம், எதனால் சாமி கும்பிட்றோம், எதுக்காக நம்ம வந்து அந்த பர்பஸ் அடைய போகிறோம், எப்படி அடைய போகிறோங்க. இப்போ நம்மளுடைய கோமாதா ஸ்டாச்சுவை அன்பாக்ஸ் பண்ணலாம். செம்ம weight, two point two hundred grams weight, two கேஜிக்கு மேலே. நம்மளுடைய கோமாதா எப்படி இருக்காங்க பாருங்கள். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமி தாயார் கீழே சின்னதாக கண்ணுக்குட்டி, அண்டு கீழே பாட்டு பால் கறக்கிறதுக்காக வந்து இங்கே பானை வச்ச மாதிரி இருக்குது இல்லைங்களா. அண்ட் நெத்தியில் எல்லாமே வந்து அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்கு. மோரோவர் பார்த்திங்கன்னா பேக் சைட் பசுமாட்டுக்கு பேக் சைடு வந்து விநாயகர் இருக்கார். ஸோ ஒரு கோமாதா நம்ம ஏன் வீட்டில் வைக்கணும், எதுக்காக வைக்கிறோம், அண்ட் இந்த கோமாதா சிலையை எப்படி பூஜை செய்யணும். இங்கே வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு வால் பூஜை செஞ்சுருக்கோம். ஸோ அதே மாதிரி கோமாதாக்கும் வால் பூஜை செஞ்சுட்டு ரூமுக்காக நான் வாங்கினது. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம ஸ்க்ரீனில் மேலே தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள்.